ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருக்கும் வந்து திங்கக்கிழமை ஸ்கூல் ஓப்பனிங் ஆக போகுது. அதாவது 9ஆம் தேதி. ஆக்சுவலாக நிறைய பேர் ஓப்பனிங் ஆயிடுச்சு. கிளான்சிக்கு வந்து திங்கக்கிழமை ஓப்பனிங் ஆகுது. ஸோ நாங்கள் சின்னதாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணோம். நாங்கள் வந்து நம்ம எங்கே போக போகிறோம்?
கோவளம்
கோவளம் பீச்சுக்கு. ஓகே சொல்லு.
கோவல் பீச்சுக்கு போறோம். கோவளம் பீச்சுக்கு போறோம்.
இப்படி ஓரமாக போனி.
கோவளம் பீச்சுக்கு போறோம்.
கோவளம் பீச்சுக்கு போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணணும். Okay bye. Okay, so காலையில் சிம்பிளான ஒரு இது, எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிலான் இருக்கோம். அங்கே வந்து லெமன் சாதம் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் மீன் கீன் சாப்பிட்டுக்குவோம். ஸோ ஆளுக்கு சும்மா ஒரு ஒரு வாய் வந்து கொடுத்துருவோம். ஒன்று. ஓகே, ரெண்டு. ஏ அனிஷே போட்டா பாரு.
அஸ்வின்.
என்ன ஃபுட்டேஜ் அதெல்லாம்.
மாமா இது பின்னாடி வச்சுருவா.
உட்காருங்க உட்காருங்க.
பின்னாடி வச்சுறேன்.
ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கோம். என்னுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. டுவேர்ட்ஸ் மதுரையில் போகிறோம். ஸோ கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. கிளான்சி, அஸ்வின், அனீஸ் எல்லாமே. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நெற்குன்றம் போயிட்டு எங்கள் அம்மா அப்பா பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே மதுரையில் பைபாஸ் வழியாக போகிறோம். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரியான வெயில் இருந்தாலும் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஐ மீன் வண்டியில் ட்ராவல் பண்ணது ரொம்பவே ஒரு ஜாலியாக இருந்தது. ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. GLANCY.
Hi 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 hi.
Okay, இப்போ நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா திருநீர்மலை. எப்போ இந்த ரூட்டில் இருந்தாலும் அந்த கோயிலை பார்த்துட்டே தான் நான் போவேன். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஈவினிங் டைமு, மழை டைமு, எல்லா டைமுமே இந்த மாதிரி வெயில் டைமில் போகிறப்ப கண்டிப்பாக நீங்கள் குடிக்க தண்ணி கிண்ணிலாம் எடுத்துகிட்டு சேஃப்டியாக போங்க. ரொம்ப ஸோ பசங்களுக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. என்ன தான் வெயில் அடித்தாலும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா காற்று வாங்கிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்ச் இருக்கும். அதுவும் எப்பவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நான் பார்த்துட்டே போவேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாம்பரம் எண்டிங் வந்துட்டோம். இதுக்கப்புறம் பெருங்குளத்தூர் போக போகிறோம். அப்புறம் போயிட்டு அங்கே வந்து வண்டலூர் வழியாக நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? பெருங்குளத்தூர் வந்தாச்சு. ஸோ பெருங்குளத்தூர் பிரிட்ஜு தெரியும். இந்த பில்டிங் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டலூர் வந்தாச்சு. ஸோ அன்றைக்கி சண்டேனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பட் வெயில் அதிகமாக இருந்துச்சு. ஏறத்தாழ நம்ம வண்டலூர் வந்துட்டோம். எதிர்க்க நேராக போனீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், பெரிய பஸ் ஸ்டாண்டு. நம்ம வந்து இப்போ லெஃப்ட் எடுக்க போகிறோம். ஒரே ரோடு கிளாம்பாக்கம் ரூட்டு. ஸோ ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு பார்க் இருக்கும். ஸோ நாங்கள் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கின்னு வந்தோம். ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கும். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து லெமன் ஜூஸ் அப்புறம் ரோஸ் மில்க்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதை நாங்கள் அப்படியே ஜாலியாக ஷேர் பண்ணி குடிச்சிக்கிட்டோம். வண்டியில் உட்காந்துட்டு இருந்தாலும் எங்களுக்கும் டயர்டாக இருந்தது. GLANCY ரொம்ப சூப்பராக இருக்குன்றாங்க ஜூஸ் எடுக்குன்னு கேட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் அடித்தோம். நல்லாவே சுவையாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பயணம் பண்ணும்போது இந்த மாதிரி ஜூஸ் சாப்பிட்டீங்கன்னா குட் ஃபார். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் மில்க் இருந்தது, அதையும் நாங்கள் விடலை, ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம். ஒரு பக்கம் லெமன் ஜூஸ் குடித்தோம், அப்புறம் ரோஸ் மில்க் குடித்தோம். ஸோ திகட்ட திகட்ட சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த வெயிலுக்கு. அப்புறம் நாங்கள் எங்களுடைய வாகனத்தில் ஏறிட்டோம். சரி எல்லாம் உள்ளே ஏறுங்க உள்ளே ஏறுங்கன்ட்டு அப்படியே, ஏன்னா இவங்கெல்லாம் இந்த ரோடு வந்து ரொம்ப புதுசாக பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் நம்மள அம்மாலாம் வீட்டிலே தான் இருப்பாங்க. ஸோ தங்கச்சி அவ்வளோ தூரம்லாம் வந்ததில்லை, தங்கச்சி பசங்க எல்லாமே எங்கள் அப்பாவும் அதுவும் இந்த மாதிரி வண்டியில். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்களும் நேரங்கள் கிடைக்கும்போது குடும்பத்தோட நேரத்தை இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த ரோடு தான் கேளம்பாக்கம் ரோடு. இந்த ரோடு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு ஃபீல் தான் கொடுக்கும். பட் காடு ஃபீல்ன்றதுல காடு தான். இந்த லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த காடை மான்லாம் மேயும். ஸோ நானே பார்த்துருக்குறேன். நாங்கள் என்ன பண்ணோம், இன்றைக்கி மானு கீனு மேயுதான்னு பார்த்துட்டு உங்ககிட்ட கதை சொல்லிகிட்டே வந்தேன், இங்கெல்லாம் மான் மேயுண்டான்ட்டு. ஸோ அவங்களும் ஆர்வமாக மான் எதனா மேயுதான்னு பார்த்துட்டே வந்தாங்க. ரொம்ப ஒரே என்ஜாய்மெண்ட்டு பயங்கரமாக இருந்தது. அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இதை தாண்டினா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஐடி காலேஜ் வருது இது பக்கத்தில் அந்த ரோட்டில். ஸோ சைட் ஷாட் பாருங்கள், இந்த மாதிரி கேப்பில் தான் வந்து இந்த மான்கள்லாம் இருக்கும். அன்றைக்கி இருக்குமான்னு நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணோம். பசங்களாம் ஆர்வமாக இருந்தாங்க, இருக்குன்னு சொல்லியிருந்தேன், இல்லை. ஸோ நம்ம இப்போ கேளம்பாக்கம் அந்த சிக்னல் வந்தாச்சு. லெஃப்ட் சைடு போனால் சோழிங்கநல்லூர், ஓகேங்களா? ரைட் சைடு போனால் அந்த கேளம்பாக்கம் வந்துடும். ஸோ நாங்கள் அப்படியே ரைட் எடுத்துகிட்டு இது நேராக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்போரூர் வரும். அப்போல்லாம் ரொம்ப காலியாக இருக்கும். இப்போ ஃபுல் டிராஃபிக் தான். சிட்டியில் இருக்க மாதிரி இங்கேயும் பயங்கரமான டிராஃபிக். பார்த்திங்களா அந்த போர்டு லெஃப்ட்டு போனால் கோவளம்னு போட்டிருக்கோம். ஸோ நாங்கள் லெஃப்ட் எடுக்கிறோம். இந்த ஸ்ட்ரைட் போனால் தான் திருப்போரூர் முருகன் கோயில் ரூட்டு. ஓகே, ஸோ போட்டிருக்கான் பாருங்கள் கோவளம்ட்டு இந்த போர்டு. நாங்கள் அப்படியே வந்து லெஃப்ட் எடுத்துட்டோம்.
நாங்கள் வேகமாலாம் போகல, நார்மலாக ஒரு 40 அந்த வேகத்தில் தான் போனோம். ஸோ நீங்கள் வண்டி பொறுமையாக ஓட்டுறது என்றைக்குமே ரொம்ப பெஸ்ட்டு. அதெல்லாம் காலியான ரோட்டில் ஓட்டலாம். இதுதான் ஆர்ச்சி, கேளம்பாக்கம் ஆர்ச்சி, அந்த பஸ் ஸ்டாண்டுடைய இது. ஓகே, ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே வளைஞ்சு போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோவளம் வரப்போகுது. இந்த ரூட் எப்போவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் அப்போ போகிறப்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகிறப்ப 10-15 வருஷம் இருக்கும். அப்போலாம் ரொம்ப இயற்கையாக இருக்கும். இப்போயும் இயற்கை தான். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டுக்காடு, அந்த போட் ஹவுஸ் படகு இல்லம் வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இறால், மீன் எல்லாமே, நண்டுலாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. I think அந்த ஈவினிங் டைம் தான் அது, அந்த சேல்ஸ் பண்ணுற டைம். இன்றைக்கி தண்ணி அதிகமாக இருந்தது, ரொம்ப இயற்கையாக இருந்தது, பச்சை பசேன்ட்டு. ஓகே, வந்தாச்சு. இந்த பிரிட்ஜாண்டை தான். இந்த பிரிட்ஜு ரைட் சைடில் நண்டு விற்பாங்க, லெஃப்ட் சைடில் இந்த மீன்லாம் பிடிச்சிட்டு வந்து நண்டு பிடிச்சிட்டு வந்து மேலே ஏற்றுவாங்க. ஓகே, நான் அந்த பிரிட்ஜு எங்களால் எடுக்க முடியல, தெரியுதுங்களா? இந்த பிரிட்ஜு கீழே லெஃப்ட் சைடு வண்டிலாம் நிற்கிது பாருங்கள். அந்த பக்கம் நீங்கள் போகும்போது கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு பாருங்கள். அதே மாதிரி ஸோ இந்த இடம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் இது. அழகாக இருக்கும் ஈவினிங் டைம். ஹாய் கைஸ்ன்னு சொல்லிட்டு திருப்பி அனீஸ் வந்தாச்சு. இப்போ நாங்கள் கோவளம் எண்டிங் வர ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து கோவளத்தை வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ கடல் பகுதி போனோடனே காற்று கொஞ்சம் எங்களுக்கு நல்லா கூலிங்காகவே இருந்தது அந்த டைமில். ஓகே, கோவளம் என்ட்ரி ஆனோடனே இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த காருண்யா விடுதலை இங்கே சர்ச் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் ஒன்று போயிடுச்சு. அந்த ஹோட்டலில் நான் எக்ஸாக்டாக படிக்கலை, நல்லா இருந்தது ஹோட்டல். ஸோ உள்ளே வந்தாச்சு. உங்களுக்கு அந்த தர்கா தெரியும்னு நினைக்கிறேன். ஆட்டோ வருது பார்த்து போன்றாங்க. ஸோ நாங்கள் அப்படியே உள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணி போக ஆரம்பித்தோம். So left side right side எல்லாம் எல்லா கடைகளும் இருந்தது. மெயினாக பிரியாணி கடைகள் அதிகமாக இருந்தது. ஸோ சிக்கன் பீஃப் எல்லாம் எல்லா பிரியாணியுமே இருந்தது. ஸோ உங்கள் விருப்பம். எதிர்க்க தர்கா. ஓகே, ரெண்டு சைடுமே கடைகள். நம்ம முஸ்லீம் வந்து முக்கியமாக வந்து ஸோ முஸ்லீம் சகோதரர்களுக்கு தான் அவங்க ட்ரெஸ்ஸிங் கடைங்க அதெல்லாம் நிறையா இருக்கும். இது அவங்க ஸ்வீட்ஸு, அந்த பண்டிகை டைமில் அந்த காரா பூந்தி மாதிரி நிறைய ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள்லாம் அந்த கடைகள் இருக்கும். வந்தாச்சு. இதை நீங்கள் தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து விடுதிகள் இருக்கும், லாட்ஜ். ஸோ மினி லாட்ஜ் தான் இருக்கும், சின்ன சின்னதாக ஒன் டேக்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆனால் அங்கே போயிட்டு வந்து நீங்கள் லாட்ஜ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் வாட்ரு சரியில்லை. நான் சொல்கிறேன், அங்கே சரி இருக்காது, பாத்ரூமும் கொஞ்சம் சுத்தம் இருக்காது ஓப்பனாக சொல்ல போனால். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த ரைட் சைடு எல்லாமே லாட்ஜு தான். ஓகே, வந்தாச்சு நம்ம கோவளம். ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலாயிட்டாங்க கோவளத்தை பார்க்குறவங்க எல்லாருமே. எப்பயும் கடற்கரை எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு இடம்னே சொல்லலாம், நீங்கள் எத்தனை வாட்டி வந்தாலும். ஓகே, இது வெயில் டைம்னால மக்கள் நடமாட்டமே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. பயங்கரமாக இருந்தெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் மக்கள் வராங்க குடும்ப குடும்பமாக. ஏன்னா I think so 9th எல்லாருக்கும் ஒரு நாள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு. அது மறுநாள் நம்ம GLANCY பாப்பா அவங்களாம் ஓப்பன் ஸ்கூல். கடற்கரையை காட்டினேன். அந்த படகுலாம் நின்று இருந்தது அழகாக. கடைகளும் திறக்கல, சில கடைகள் திறந்துருந்தது.
ஹாய்.
டேய்,
என்ன அங்க பாரு, இப்போ குளிக்கிறான்
இருக்கிறதுலே லூஸு வந்தான் பாவம், பெரிய லூஸ், மதம் பாதிக்கப்பட்ட
காசிம், சும்மா வெயிலுக்கு போட்டுக்கோ.
GLANCY GLANCY தள்ளு தள்ளு. ஃப்ரெஷ் மீன் பாரு, ஃப்ரெஷ் மீன் வந்து பாரு.
பாட்டி நீங்களாம் போயிட்டாங்க, தண்ணியா இருக்கு.
ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். வந்துட்டு லைட்டாக ஃபிஷ் வந்து பர்ச்சேசிங் பண்ணேன். கொடுவா, அப்புறம் வந்து இல்லி பூச்சி பண்ணேன். எல்லாமே வந்து ரொம்ப ரேட்டாக இருந்ததுங்க. எல்லாம் 400, 500, 200ன்ட்டு. நாங்கள் வாங்கின மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150, இல்லி பூச்சி ஒரு 50, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். தம்பி ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருந்தார்.
கோவளம் வந்துட்டோம் பாருங்க. இப்போ குளிக்க போறோம். ஜாலியா இருக்கு.
ஓகே, குளிக்க போகிறோம்.
ஏ GLANCY
போ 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 GLANCY, போ போ. ஸோ பசங்கள்லாம் ஜாலியாக குளிக்க போயிட்டாங்க. இதை போகிறாங்க பாருங்கள். ஸோ அந்த மீன் வாங்கினேன் இல்லைங்களா, அந்த மீனை வந்து அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. ரொம்ப சுவையாகவே இருந்ததுன்னு சொன்னாங்க. பட் கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, பட் டேஸ்ட் ஓகே. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடலில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ GLANCY, அனீஷ், அஸ்வின் எல்லாமே கொஞ்சம் லைட்டாக பயப்பட தான் செஞ்சாங்க. ஸோ இருந்தாலும் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் இறங்கிட்டோம். ஸோ அலைகளில் வந்து ஜாலியாக இறங்கி கால்களை போட்டு நனைச்சி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த அனீஷ் ஒண்டி வரலை, அவன் கொஞ்சம் லைட்டாக பயந்த மாதிரியே இருந்தாப்புல. அதனால் நான் விடலை. சின்ன பையனையும் கிளான்சியும் பிடிச்சிட்டு கடலில் இறங்கி ஜாலியாக குளிக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி அலைகள் வந்து ரொம்ப பெரிய அலைகள் இருந்தது. பட் ஓகே தான், பட் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அலையில் நிற்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்த வெயிலுக்கு இந்த தண்ணியில் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ சொர்க்கம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒவ்வொருத்தராக தான் குளிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். 3 பேரும் இருந்தால் கஷ்டம். GLANCY வந்து காலை பிடிச்சிட்டு விடவே இல்லை. ஸோ நீச்சல்ன்றது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீச்சல் ஸ்விம்மிங்ன்றது ஒரு அவசியமான விஷயம். ஸோ 90s கிட்ஸுக்கெலாம் ஈஸியாக நீச்சல் பண்ண தெரியும். இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் தெரியல. இப்போ பாருங்கள், பயப்படுறான் பாருங்கள், அலை வருதுன்னு ஓடிட்டான். ஒரு 6வது போகிற பையன் இப்படி பயப்படுறான். ஓகே, மறுபடியும் வந்து GLANCY என்னை பிடிச்சிக்கிச்சு. அலைகள் வந்து செம்மையாக இருந்தது. அஸ்வின்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பட் நான் தான் என்ஜாய் பண்ண முடில, பசங்க இருந்தனால என்னால் என்ஜாய் பண்ணவே முடில. கரையிலே தான் இருந்தேன். கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு குளிச்சுட்டு நான் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ஆமாம், GLANCY குளி. தள்ளி விடுப்பா GLANCY, கையெடுப்பா GLANCY, இப்படி வா வா.
Director director. வெயில்ல ஒண்ணுமே தெரியலம்மா என் கண்ணுக்கு. எப்படிம்மா ஒண்ணுமே கண்ணில் தெரியல, கொட கொடனுக்குது. பாடி வா ஜெய்சி, அப்படி இப்போ முன்னாடி. ஆ
குளிடா அனீஸே, ஏன் குளிக்க மாட்ற?
ஏய் நானா GLANCY மண்ணுல போய் தண்ணி வருது, உஷாரா இருங்க. இங்க வருது தண்ணி வருது. ஏ அஸ்வின் பாத்து. ஏய் GLANCY.
Okay, ஒரு வழியாக எல்லாருமே வந்து குளிச்சாச்சு. பட் ஆனால் GLANCY வந்து இன்னும் நான் குளிக்கன்ட்டு அப்படியே மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டாங்க. ஸோ எல்லோரும் அப்படியே ரிலாக்ஸாக வந்து போட்டில் வந்து உக்காந்தியாச்சு. அப்போ எல்லோரும் அந்த பக்கம் மீன் விற்றுட்டு இருந்தாங்க. அதனால நான் GLANCY வந்து நான் குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். சரி குழந்த ஆசைப்படுது, சரி வாமா போமா அப்படின்னு சொன்னேன். போனாங்க. போயிட்டு சரி பரவாயில்லப்பான்னு சொல்லி வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கே எதிர்க்க குளிச்சுட்டோன்னா உப்பு தண்ணி அதிகமாக இருந்ததுனால ஸோ குளிக்கிறதுக்கு ஒரு ஆள் 40 ரூபா. பட் பாத்ரூம்லாம் அவ்வளோ சுத்தமே இல்லை, இருந்தாலும் ஓகே. ஸோ அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஆளுக்கு ஒரு ஒரு குல்பி ஐஸ் வாங்கினோம். எல்லாமே குல்பி ஐஸ் தான். ஆனால் குழந்தைங்க ஐஸ்கிரீம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இவன் வண்டி இந்த ஐஸ் வாங்கிட்டான், ஐ மீன் சாக்லேட் ஃப்ளேவர். எல்லாமே ரேட்டு 40 ருபீஸ், 25 அந்த மாதிரி பட்ஜெட்டில் தான் வாங்கினோம். ஸோ ஒரு வழியாக நல்லபடியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் நம்ம கோவளம் ரூட்டு போகிறோம். அந்த எல்லாருக்குமே தெரியும். அப்படியே மாயஜால், கானத்தூர் மாயஜால் வழியாக வந்து வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். சாயந்தரம் ஆயிடுச்சா, கொஞ்சம் கிளைமேட் லைட்டாக மழை வர மாதிரி நல்லா இருந்தது. ரொம்ப காத்தோட்டமாக இருந்தது. GLANCY ஃப்ரண்ட்டில் கொஞ்ச நேரம், ஐ மீன் கொஞ்ச நேரம் உட்காந்தது. ஜாலியாக இருக்காமான்னு கேட்டால் ஜாலியாக இருந்ததுப்பான்னு சொன்னாங்க. ஸோ இந்த டே வந்து உண்மையாகவே சூப்பராக போச்சு. அனீஸ் அங்கே பின்னாடி இருக்கான் பாடுறான்னு சொன்னேன். டே இவன் இந்த பக்கம் ஃப்ரெண்டில் உட்காந்துக்கிட்டான். ஸோ பொறுமையாக தான் நான் வண்டி ஓட்டினேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பசி, அங்கே சரியாக வந்து சாப்பிட முடியல. ஸோ அதனால் எங்கன்னா போகலாம் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டான்னு அப்பா சொன்னார். நடுவில் வந்து முட்டுக்காடில் லைட்டாக நின்றுட்டு GLANCY, அம்மா, சரி அஸ்வின், எங்கள் அப்பா அங்கே நிற்கிறாரு. அப்படியே ஜாலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அங்கே போட்டிங்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ தண்ணி இந்த வாட்டி கொஞ்சம் நிறையா இருந்தது. பார்த்திங்கன்னா நிறையா வாட்ரு, அந்த ரைடிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சைடு ஏதோ இருக்குதுன்னு சொன்னால் அப்புறம் நம்ம கானத்தூர் பக்கத்தில் ஒரு ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆனோம்.
நாவில் எச்ச ஊறும் இல்லையா? ஆஹா ஆஹா, இந்த பொறப்பு தான். சவை வை, நீ சாப்பிடு.
ஸோ அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸ் பிரியாணி, ஓகே, நல்லாவே இருக்கும். ரைஸ் முட்டை, அது போக சில சைடிஷ்ஷு வாங்கினோம். ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம், நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் வழியாக வரும். சோழிங்கநல்லூர் டு மேடவாக்கம், மேடவாக்கம் டு தாம்பரம் அந்த ரூட்டை நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ இந்த ரூட்டு இவங்கெல்லாம் பார்த்தே இருக்க மாட்டாங்க, நல்லா இருக்கனால வாங்கப்பா இந்த ரூட்டில் போகலான்னு சொல்லியாச்சு. இந்த பெரிய பிரிட்ஜு கட்டிகிட்டு இருந்தான். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளான்ஸையும் அஸ்வினும் காமெடி பண்ணிக்கிட்டாங்க. ஆளுக்கு ஆள் வெறுப்பேற்றிக்கிட்டாங்க. இவன் பயங்கரமாக வெறுப்பேற்றுவான், ரொம்ப காமெடியாகவே இருக்கும். இந்த பக்கம் பெரிய ஏரி. ஸோ அந்த ஏரிலாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குமான்னு தெரியல. கிளான்சி பாருங்கள், அவங்களும் வெறுப்பேற்றுற மாதிரி ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அனீஷ் வந்து பின்னாடி உட்காந்தியாச்சு. ஓகே, இந்த புரிட்ஜு செம்ம ஹைட்டாக இருந்தது. இல்லை என்ன ஒரு ப்ளஸ்னால் கொஞ்சம் மழை இந்த வெயில் அடித்தா ஓரமாக ஒதுங்கிக்கலாம், நிழலாக இருக்கும். இன்னும் ரோடு சரியாக ரெடி பண்ணல, ரொம்ப நாளாக அப்படியே இது பண்ணி கட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு லொக்கேஷன் தான், நல்லாயிருக்கும் பார்க்க, இயற்கையாக இருக்கும். பட் கொஞ்சம் தானே கொஞ்சம் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். ஒரு வழியாக என்ஜாய் பண்ணிட்டு அம்மா அப்பா எல்லோரையும் வீட்டில் விட்டுட்டு ஸோ நானும் கிளான்ஸையும் ரிட்டர்ன் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
GLANCY என்ன பண்ற?
கிளான்சி வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டே இருந்தாங்க.
ஒண்ணுமே தெரியலையாம்மா.
அப்படியே ஜாலியாக அவங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்தோம். மறுநாள் ஸ்கூலுக்கு போனோம். கண்டிப்பாக கைஸ் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.